அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். தொடர்ந்து ஆதரவு தந்து வருகின்ற உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து வருகிறீர்கள். ஆகவே முதலில் சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஒரு ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் தாருங்கள். புதிதாக பார்ப்பவர்களாக இருந்தாலும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். என்னால் தொடர்ந்து பல்வேறு விஷயங்களை உங்களுக்கு தந்து வருவதற்கு அது ஒரு ஆதரவாக இருக்கும். இன்று ஒரு அன்பர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். குருஜி, இறந்தவர்கள் ஆன்மா எவ்வளவு காலத்திற்கு நம்மை பற்றி நினைத்து கொண்டு இருக்கும் என்று ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். இறந்தவர்களுடைய ஆன்மா எவ்வளவு காலத்திற்கு நம்மை பற்றி நினைத்தவாறு சிந்தித்தவாறு இருப்பார்கள்? அவர்கள் உங்களோடு வாழ்ந்த காலத்தில் பல மகிழ்ச்சியான தருணங்கள் இருந்திருக்கும், பல மகிழ்ச்சியான நிகழ்வுகள் இருந்திருக்கும். அதே போல துக்ககரமான நிகழ்ச்சிகளும் இருந்திருக்கும். இதையெல்லாம் அவர்கள் வாழும்போது அவர்கள் மனதிலே அது பதிவாகி இருக்கிறது. நாம் நாள்தோறும் பல்வேறு விஷயங்களை நம் மனதில் பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். அது மேல் மனத்தில் பதிவானால் சில காலங்களில் அழிந்துவிடும். நீரிலே போட்ட கோலம் போல உடனேயே அழிந்து போகின்ற நிகழ்வுகள் இருக்கிறது. ஆனால் கல்லிலே செதுக்கிய எழுத்துக்களைப் போல ஆழ்மனதில் போய் பதிவாகிற எண்ணங்கள், நினைவுகள், சிந்தனைகள், காட்சிகள், பேச்சுகள், சம்பவங்கள் இவையெல்லாம் அழியவே அழியாது. அது ஆழ்மனத்திலே பதிவாகி விடுகிறது. அதை நாம் நினைத்து பார்க்கும்போது அது மேலே வந்து நமக்கு ஒரு காட்சியாக தெரிகிறது. எல்லார் வாழ்க்கையிலும் எல்லோருடைய மனதிலும் பதிவாகின்ற நிகழ்வுகள்.
ஒரு நாளைக்கு எவ்வளோ காட்சிகளை பார்க்கிறோம், எவ்வளோ பேச்சுக்களை கேட்கிறோம், எவ்வளவு நாம் பேசுறோம், எவ்வளவு விஷயங்களை அனுபவிக்கிறோம் இல்லையா? ஒருவரோட பேசுகிறோம், அவர் இனிமையாக பேசினால் அதுவும் பதிவாகிறது. அவர் நம்மை பற்றி குறை கூறி பேசினாலும் பதிவாகிறது இல்லையா? ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் பேரோடு நீங்க பழகினீங்கன்னா அதுல ஒரு பத்து பேராவது உங்களுடைய ஆழ்மனதில் போய் பதிவாக்கி கொடுக்கிறது. மீதி பேரெல்லாம் அடுத்த நாள் மறந்துடுறோம், ஒரு மணி நேரத்துல மறந்து போகும். ஆழ்மனதில் பதிவாகிற விஷயங்கள் ஒன்று நம்மை சந்தோஷப்படுத்த வேண்டும் அல்லது நம்மை துக்கப்படுத்த வேண்டும். இது ரெண்டு விஷயம்தான் உள்ள போய் பதிவாகும். அப்ப அவர்கள் உங்களோடு வாழ்ந்து வந்த போது அந்த குடும்ப உறுப்பினர்களோடு எதையெல்லாம் அவர்கள் அனுபவித்தார்கள், எதையெல்லாம் சந்தோஷ தருணங்களாக இருந்தது, எதெல்லாம் அவர்கள் மனதை பாதிக்கின்ற நிகழ்வுகளாக இருந்தது, உங்களுடைய குணநலன்கள் என்ன, உங்களுடைய நடவடிக்கைகள் என்ன, உங்களுடைய செயல்கள் என்ன, இதெல்லாம் கூட அவர்கள் மனதிலே பதிவாகி இருக்கும் இல்லையா? அப்போ அந்த பதிவான எண்ணங்கள், ஒருவர் மனதிலே பதிவாகின்ற எண்ணங்கள், சிந்தனைகள், கற்பனைகள், கனவுகள், இவையெல்லாம் ஒட்டுமொத்தமாக சேர்ந்ததுதான் ஒருவருடைய மனது. நீங்க நம்ம தூள உடலை பார்த்துடலாம், ஆனா சூக்கும உடனான மனதை நாம் பார்க்க முடியாது. ஆனா அந்த மனம் என்பது என்ன? இந்த நிகழ்வுகளை எல்லாம் சேகரித்து வைத்துக் கொள்ளுகின்ற ஒரு பெட்டி, ஒரு பெட்டகம், ஒரு ஃபைல், ஒரு ரெக்கார்டு, அதுக்கு பேர் தான் மனம். எண்ணங்களுடைய, சிந்தனைகளுடைய, நிகழ்வுகளுடைய அனைத்து விதமான நிகழ்வுகளை பதிவு செய்து கொள்ளுகின்ற ஒரு சிம் கார்டுன்னு சொல்லலாம் இல்லையா? ஒரு சாப்ட்வேர். அந்த சாப்ட்வேரை உருவாக்குறது நாம தான், அதை டிசைன் பண்றது நாம தான். நம்ம அதுக்குள்ள எதையெல்லாம் பதிவு செய்கிறோமோ அதெல்லாம் அப்படியே புரோகிராமாக மாறிவிடுகிறது இல்லையா? இப்போ இது டெஸ்ட்ராய் பண்ற வரைக்கும் அது இருந்து கொண்டுதான் இருக்கும். அது அந்த மனதை விட்டு அழியாது, போகாது. அவர்கள் நாற்பது ஐம்பது ஆண்டுகள் உங்களோடு வாழ்ந்திருக்கிறார்கள். உங்கள் தாயாக இருக்கலாம், உங்களுடைய தந்தையாக இருக்கலாம், உங்களுடைய கணவனாக இருக்கலாம், உங்களுடைய மனைவியாக இருக்கலாம், உங்களுடைய குழந்தைகளாக கூட இருக்கலாம். அவர்களெல்லாம் உங்களோடு வாழ்ந்த போது அவர்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் ஏற்படுத்திய அதிர்வுகள், சம்பவங்கள் எல்லாம் அவருக்கு மனசுல பதிவாகி இருக்கும். அது அன்பாக இருந்தாலும் பதிவாகி இருக்கும். அதே நேரத்தில் அது உதாசீனப்படுத்தி இருந்தாலும் அவர்களை அவமானப்படுத்தி இருந்தாலும் பதிவாகி இருக்கும் இல்லையா? இந்த பதிவுகளை எல்லாம் ஒட்டுமொத்தமாக மேற்கொண்டு அந்த மனத்தோடு தான் அவர்கள் மேலே போகிறார்கள். இது பல பேருக்கு தெரியாது. அவர் இறந்துட்டாரு, முடிஞ்சு போச்சு, சாப்டர் க்ளோஸ் அப்படின்னு நினைக்கிறீங்க. இது இன்னும் நாம் தெரிந்து கொள்ளாத விஷயம். இப்படி ஒன்று இருக்கிறது என்பது பல பேருக்கு தெரியறது இல்லை. ஆனா அவங்க எல்லாம் தெரிஞ்ச மாதிரி என்ன பேசுறாங்கன்னா, அவரு இறங்க போதே அவர் மனமும் இறந்து போச்சுங்க, அது எப்படி மேல போகும்? அப்படிப்பட்ட அறிவாளிகளும் இருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு மறுபிறப்பு எப்படி வரும்? அதை சிந்தித்து பார்ப்பதில்லை. இந்த மனம் எடுத்து போகிறாங்க பாருங்க, இந்த சூக்கும உடலும் இந்த ஆத்ம உடலும் இவை இரண்டும் சேர்ந்துதான் மேலே போகிறது. இப்ப அவர்கள் மேலே இருக்கிற காலத்துல உங்களோடு வாழ்ந்த அந்த நினைவுகளை, சந்தோஷமான தருணங்களை, துக்ககரமான நிகழ்வுகளை எல்லாம் நினைத்து பார்த்தபடிதான் இருக்கிறார்கள். நீங்க அவர்களை மறந்துடலாம், நீங்க அவர்களை அலட்சியப்படுத்தி இருக்கலாம், ஆனா அவர்கள் மறப்பதில்லை. அவர்களுடைய நினைவுகள் மறந்து போவதே இல்லை. ஆனா உங்களுடைய நினைவுகள், அவர்களை பற்றிய நினைவுகள் மரித்து போய்விடுகிறது. அதை நீங்க உதாசீனப்படுத்துறீங்க, அதை தூக்கி விசிறி அடிச்சிடுறீங்க. அது உயிரோடு வாழ்கின்ற மனிதனுடைய லட்சணம். ஆனா இறந்து போனவர்கள் அதை மறப்பதில்லை. அவர்கள் நினைவில் வைத்து அவர்கள் உங்களை பார்த்தவாறு அதை நினைத்தவாறு தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு வகையில் அவர்கள் உங்களுடைய வாழ்க்கை மேம்பட வேண்டும், உங்கள் வாழ்க்கை உயர வேண்டும், நீங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு அக்கறையினால், ஆர்வத்தினால் அவர்கள் அந்த நினைவுகளை எல்லாம் பார்த்து பார்த்து, ஐயோ இவன் இப்படிப்பட்டவனாச்சே, இவன் வாழ்க்கையில துன்பப்படுவானே, கஷ்டப்படுவானே, இதை புரிஞ்சிக்கலையாம புரியாத சில முடிவுகளை எடுக்கிறானே, தவறான வழியில போகிறானே என்பதையெல்லாம் இரக்க குணத்தோடு அங்கிருந்து பார்த்து வருகின்ற ஒரே தெய்வம் அந்த ஆத்மா தான். கூட இருப்பவங்க எல்லாம் நீங்க தவறான வழியில போனா திருத்த மாட்டாங்க. ஆனா அவர்கள் அதை நினைத்து வருந்துகிறார்கள். நீங்க எந்த செயலை செய்தாலும், அது தவறான வழியாக இருந்தாலும், தவறான பழக்கமாக இருந்தாலும், தவறான செயலாக இருந்தாலும், தவறான வார்த்தைகளாக இருந்தாலும், தவறான எண்ணங்களாக இருந்தாலும் கூட அதை நினைத்து அவர்கள் வருந்துகிறார்கள். ஐயோ இவன் எப்ப மாறப்போறான், இப்படியே அவன் இருந்தான்னா இங்க வந்து கஷ்டப்படுவானே என்று உங்களை ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு மணித்துளியும் அவர்கள் நினைத்தவாறு தான் இருக்கிறார்.
உலகத்திலேயே உங்கள் மீது அதிகமான அக்கறை கொண்ட, இரக்கம் கொண்ட, அன்பு கொண்ட ஒரு ஜீவன் இருக்கிறது என்றால் அது மேலே இருக்கின்ற அந்த ஆத்மா தான், வேறு யாருமே கிடையாது. சோ அந்த ஆத்மா உங்களை பற்றிய அக்கறையை தான் கொண்டிருக்கிறது. நீங்கள் அதையெல்லாம் தெரிந்து கொள்வதே இல்லை, அதை அலட்சியப்படுத்துகிறீர்கள். அதனால்தான் உங்க வாழ்க்கையில பல்வேறு துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், வறுமைகள், உடல் நோய்கள் வருவது காரணம் அவர்களை புறக்கணிப்பதால் தான். அப்போ உங்களை பற்றிய நினைவுகளை எவ்வளவு காலம்தான் அவர்கள் வைத்திருப்பார்கள் என்றால், அவர்களுக்கு இறைவன் மறுபிறப்பு கொடுக்கின்ற வரை உங்களை பற்றிய நினைவுகள் அவர்களுக்கு இருந்து கொண்டுதான் இருக்கும். அந்த மறுபிறப்பு என்பது இரண்டு வருடங்களாக இருக்கலாம், மூன்று ஐந்து வருடங்களாக இருக்கலாம், பத்து வருடங்களாக கூட இருக்கலாம். அந்த மறுபிறப்பு கிடைப்பது என்பது அவர்கள் பூமியில் வாழ்ந்த வாழ்க்கையினுடைய முறைகளை வைத்துத்தான் அவர்களுக்கு மறுபிறப்பு தரப்படுகிறது. கர்மாக்களை வைத்துத்தான் அவர்களுக்கு மறுபிறப்பு விரைவாகவோ தாமதமாகவோ தரப்படுகிறது. மறுபிறப்பு எடுத்து அவர்கள் வேறு எங்காவது போய் பிறந்து விட்டார்களானால் உங்களுக்கும் அவர்களுக்கும் இருக்கின்ற உறவு தொடர்பு அருந்து போகிறது. அப்போ மேலே இருக்கின்ற அந்த ஆத்மாக்கள் மறுபிறப்பு எடுக்கின்ற காலம் வரையில் உங்களை பற்றிய நினைவுகளோடு தான் வாழ்ந்து வருகிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் அவர்களை பற்றி நாள்தோறும் எண்ணிக்கொண்டிருந்தால், நினைத்து கொண்டிருந்தால், சிந்தனை செய்த வண்ணம் இருந்தால் அவர்கள் உங்களுக்கு பல்வேறு விதமாக வகையில் உதவிகளை புரிகிறார்கள் என்பதும் உண்மை. தெரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.